Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். S S C CONSTABLEGD. So நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து physical document verification, detail medical examination, review medical examination இந்த டெஸ்ட்டுக்கு உண்டான வந்து அட்மிட் கார்டு வந்து வந்திருக்கு. ஸோ அதில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் வந்து நாம் இதில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ. எவ்வளோ நேரம் போகும் என்னென்னு எனக்கு தெரியாது. பட் நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை வந்து ஃபுல்லாக சொல்லுவேன். இன்னொன்று, நீங்கள் வந்து கவனமாக வந்து கேட்டுக்குங்க. இதை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து அதே கொஸ்டின் என்கிட்ட கேட்பீங்க. அது நமக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும், என்னடா நம்ம ஏற்கனவே இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணி அவங்ககிட்ட கொடுத்தோமே, மறுபடியும் அதே கொஸ்டின் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி. ஸோ ட்ரை பண்ணுங்கள், புரியுதோ புரியலோ லாஸ்ட் வரும் பார்க்குறதுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிச்சயம் இன்ஃபர்மேஷன், ஏன்னா இதில் இன்ஃபர்மேஷன் இருக்கக்கூடிய, நானே எதுவும் சொல்ல போகிறதில்ல இல்லையா? ஸோ இதில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கோ அதுதான் நான் சொல்ல போகிறேன். ரைட், வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாவே வந்து சொல்லியிருப்பாங்க, கேண்டிடேட் இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க, candidates must carry six recent passport size photographs, okay, and at least one photo bear one photo bearing identity proof such as driving license, voter I D. இந்த இதில் ஏதோ ஒன்று, voter I D, Aadhaar card. Maximum வந்து நீங்கள் என்னென்னா ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகிறது வந்து பெட்டராக இருக்கும். ஓகே, ஆதார் கார்டு உங்கள்கிட்ட வந்து ரீசெண்டாகவும் இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும். ஐடென்டி கார்டில் வந்து இஷ்யூடு பை யூனிவர்சிட்டி, காலேஜ், அதுக்கப்புறம் income tax, PAN card in original to the examination centre. Okay, இந்த ப்ரூஃபில் வந்து ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போகணும். அது இல்லாமல் வந்து பாஸ்போர்ட் சைஸு ரீசன்ட் ஃபோட்டோ வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் நீங்கள் ஃபோட்டோ அதில் இருக்க மாதிரி கிளியராக நீங்கள் இருக்க மாதிரி சேவ் பண்ணிக்கோங்க, கட்டிங் வச்சுக்கோங்க. அதெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக பண்ணிவிட்டு சிக்ஸ் ஃபோட்டோ இங்கே சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு பத்து ஃபோட்டோ இல்லை அந்த பதினாறு ஃபோட்டோ எதுவும் சொ வருமே அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் கூட வந்து ஓகே தான். ஸோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்கேஸ் நீங்கள் இதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா failing which they should not be allowed to appear for the examination. இதை நீங்கள் எடுத்துகிட்டு போனால் உங்களை எக்ஸாமினேஷன் சென்டருக்குள்ளேயே விட மாட்டாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா important instruction to the candidate for the P S T, okay, physical standard states, P P E T physical efficiency test, D E document verification, D M E detail medical examination. Okay, so இதில் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், the admit card to appear for the physical standard test. இது என்ன கொடு என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது வந்து ப்ரொஃபஷனல், உங்களுக்கு வந்து அட்மிட் கார்டு கொடுத்துருவாங்களா, அது வந்து பெரிய மற்றது பர்மனெண்ட்டாக வச்சுக்கூடிய கிடையாது, ப்ரொஃபஷனலாக இந்த டெஸ்ட்டுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்தது செகண்ட் பாயிண்ட் பாருங்கள், according to the important instruction issued for the candidate publish இந்த எக்ஸாமினேஷன் நோட்டீஸ்லேயே வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து நிறையா வீடியோஸ் போட்டுருக்கோம். லாஸ்ட்டு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வீடியோ கூட வந்து நம்ம அது பார்த்து போட்டது தான் போ போட்டது தான். அது இல்லாமல் நிறையா இருக்குது. இதில் சொல்லியிருக்க நோட்டிஃபிகேஷனே பார்த்து பார்த்து நான் ஒரு பதினஞ்சு இருபது வீடியோ போட்டிருப்பேன். ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் போய் சர்ட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு போட்டிங்கன்னா வந்து ப்ளேலிஸ்ட்டில் வந்து அதெல்லாம் இருக்கும். It is mandatory for the eligible candidate to bring document related to the exemption for the relaxation. நீங்கள் வந்து என்ன கேட்குறீங்க, எதில் கேட்குறீங்க, ஹைட்டில் ஏதாவது ரிலாக்ஸேஷன் கேட்குறீங்களா, இல்லை செஸ்ட்டில் எது கேட்குறீங்க, அந்த மாதிரி ஏதாவது இருந்து அங்கே நோட்டிஃபிகேஷன்லேயும் ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்கன்னா அதுக்கு உண்டான டாக்குமெண்ட் வந்து கேட்குறாங்க. Physical test physical test examination and it is mandatory for the eligible candidate to bring all the relevant documents, okay, in original as required at the time of D V. Okay, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து டிவி நடக்காது, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்காது. ஃபிசிக்கல் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவியும் டீட்டெயில் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து இந்த டிவி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து அதே நாள் வந்து டிவி வந்து நடக்கும். ஓகே, ஆல்சோ ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராசஸ் இல்லை, சின்ன சின்ன சேஞ்சஸ் கூட வரலாம். Also make sure to bring a self attest copy, signed photograph photo copy set of required documents. Okay, so இதில் என்னென்னா நீங்கள் வந்து ரெடி பண்ணுற எல்லா டாக்குமெண்ட்டையும் நான் முன்னாடியே சொன்னது போல் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன். ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி வந்து மூணு செட்டு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய நல்ல ஃபைலாக பேப்பர்ஸ் வந்து அந்த பாலித்தீன் பேப்பர் இருக்கதா வாங்கிட்டு ஒவ்வொரு செட்டையும் நல்லா ப்ராப்பராக வந்து வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, it is இங்கே வந்து sure to bring a self attest signed photo copy set of the required documents. உங்களோட டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒன்று சைன் பண்ணி வைக்கணும். பேனா நல்லா ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கோங்க. அதுலேயும் வந்து பிளாக், ரெட்டு, ப்ளூ எல்லாமே வந்து வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுடைய கவரில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, அங்கே வந்து என்னென்னா ஒரு காப்பியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்லையும் சைன் பண்ணி செல்ஃப் அட்டஸ்டேஷன் வந்து கொடுக்க சொல்கிறாங்க. இன்னொன்று ரெண்டையும் சேஃபாக பத்திரமா வச்சுக்கோங்க. ஓகே, இது வந்து இது வந்து நான் இது இல்லாமல் ஒரிஜினல், இந்த பக்கம் ஒரிஜினல், இந்த நாலு செட்டையும் வந்து எப்போதுமே நீங்கள் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். Uh, If at any stage it is found that you do not fulfill any of the eligibility criteria, your candidature is liable to be cancelled. So இதில் ஏதாவது நீங்கள் வந்து கொடுக்காம விட்டீங்க அப்படின்னா வந்து உங்களை என்ன பண்ணிடுவாங்கன்னா எக்ஸ்பெல் பண்ணிடுவாங்க, உங்களை வந்து வெளியேற்றம் பண்ணிடுவாங்க. Hence you are advised to ensure um, properly that you will fulfill all the eligibility conditions given in the recruitment advertisement. Okay, அதையும் நம்ம வந்து வீடியோவாக போட்டிருக்கோம். It is இதுலேயும் வந்து நிறையா சொல்லியிருக்காங்க, அதை நம்ம பார்க்கலாம். It is compulsory to bring admit card for the physical standard test, physical efficiency test, document verification. Okay, ஒவ்வொரு டைமும் வந்து நீங்கள் வந்து என்னென்னா உங்களுடைய அட்மிட் கார்டை வந்து எடுத்துகிட்டு போகணும். ஓகே, அட்மிட் கார்டே வந்துன்னா ரெண்டு மூணு வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. கலர் ஜெராக்ஸாகவும் அதை நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ரெண்டு காப்பி அல்லது மூணு காப்பி போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒரு லென்த்தி பீரியட் இருக்கணும். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் அதெல்லாம் சொல்கிறேன், கொஞ்சம் ஷாக்கிங்காகவும் இருக்கும். ஸோ அவ்வளோ நாளைக்கு நீங்கள் தாக்கு பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இதெல்லாம் வந்து அட்மிட் கார்டு அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கனால ரெண்டோ மூணோ நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது better. Candidate will be permitted to appear uh, at P S T, P, uh, P E T, D V, D M E uh, center as shown in the admit card and not any other center. So இது ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. இப்போ வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடம், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க ஆவடி. ஓகே, சென்னை வந்து ஆவடியில் இருக்குது, அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கையில் வந்து ஐடிபிபி சென்டர் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப் சென்டர். இதில் தான் வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். இப்போ வந்து மதுரைக்கு பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து எனக்கு சிவகங்கை பக்கமாக இருக்குது, அங்கே போகிறேன்னு நீங்கள் வந்து போயிட முடியாது. உங்களுக்கு எங்கே அலகேட் பண்ணி சென்னையில் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் சென்னைக்கு தான் போகணும். ஓகே, ஸோ இதுவேளை சென்னை கேண்டிடேட் வந்து மதுரையில் அங்கே சிவகங்கையில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அங்கே தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். No change will be entertained whatsoever. Okay, candidate should bring any of the original identity duly affixed his her photograph uh, for identity such as driving license, voter I D, uh, Aadhaar card, PAN card, I D card issued by school, college with them. Otherwise, he will not be allowed to enter to enter the examination center. So ஏதோ ஒன்று உங்கள் ஃபோட்டோ இருக்கக்கூடிய ஒரு ஐடி கார்டு பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு போயிடணும். ஓகே, ஸோ அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்கள்.
இதில் என்ன கொடுத்துருக்காங்க? Candidate reporting for the P S T, P E T are advised to ensure that they are fully eligible and fulfil prescribed P E T. So நீங்கள் வந்து கரெக்டாக இந்த இந்த கைட்லைன்ஸில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை வந்து படி அதை படி நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Candidates are advised to not to carry valuable items. நீங்கள் வந்து மொபைல் ஃபோன், அதுக்கப்புறம் ஐபேட், லேப்டாப் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க அப்படிங்கிறது. ஏன்னா அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ அது முத நாள் ரெண்டு நாள் போனதுக்கப்புறம் அந்த சென்டரில் வந்து அலோவ் பண்ணுறாங்களா என்னங்கிறது. ஏன்னா என்ன அப்படின்னா இதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி சென்டர் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து மைய நோக்கம். Examination centre will not be responsible for any loss. Okay, நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு தொலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வேலை தொலைஞ்சு போயிடுச்சுன்னா அதுக்கு அவங்க வாய்ப்பு, அது அவங்க வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு தான் இந்த பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் போனதுக்கப்புறம் வந்து மொபைல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி பசங்க வழியாக தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். பட் இது வந்து மேண்ட இங்கே வந்து பாயிண்ட்டாக எதுவும் இல்லை. பட் அது வந்து நான் நம்ம சேஃப், தொலைஞ்சு போயிடுச்சுன்னா அது யாருக்கும் வந்து யாரையும் வந்து குறை சொல்லிட முடியாது. No facility will be available for safe keeping of personal belongings either. Okay, அந்த மாதிரி வந்து பர்சனலாக சேஃபாக வச்சுக்கிற அளவுக்கு எந்த இடமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே, இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். இதில் வந்து நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா மிஸ் மேட்ச்சில் போய் மாட்டிக்கிட்டு நீங்கள் வந்து லாஸ்ட்டில் ஃபைனல் வரும்போது உங்களுக்கு போஸ்ட்லாம் கூட அலோகேட் பண்ணிடுறாங்க சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப் அப்படின்னு சொல்லி. ஆனால் நீங்கள் வந்து வித் ஹெல்டு அப்படிங்கிறதுல வந்து மாட்டிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்கேஸ் இதில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா வந்து ஒன் இயர்க்கு மேலே வந்து நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நிறைய பசங்க போன பேட்சில் வந்து இன்னும் வெயிட் பண்ணி தான் இருக்காங்க. ஸோ இதில் மாட்டிடவே கூடாது, அதுக்கு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். Left thumb impression of the candidates will be taken during P S T, P E T, D V, D M E. Therefore, candidates should ensure to keep their left thumb in proper, neat and clean வச்சுருன்னு சொல்லியிருக்காங்க. லெஃப்ட் தம்ப் உங்களுடைய இடதுகை கட்டவரில் வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக வச்சுருக்கணும், சுத்தமாக வச்சுக்கோங்க. அது அந்த டைமில் என்னெல்லாம் ஹேண்ட் கர்ச்சீப் வச்சுக்கோங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வேறு ஏதாவது பவுடர்ஸ் எதுவும் இந்த யூஸ் பண்ண மாதிரி ரொம்ப வேர்க்குது அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை என்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டாக பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் இதில் மாட்டக்கூடாது. என்னுடைய ஒரே கருத்து என்ன அப்படின்னா இதுதான். இதில் மாட்டினீங்க அப்படின்னா இதில் போயிடுவீங்க, இங்கே வந்துடுவீங்க. ஒன் அண்ட் ஆஃப் இயர் வந்து ரொம்ப வருத்தப்படுற மாதிரி இருக்கும். Okay, so no journey fare is admissible for appearing P S T. So இதில் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பயணப்படி எதுவும் தர மாட்டாங்க. சில ஆர்மி இந்த இதெல்லாம் கொஞ்சம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஏ கிளைம் பண்ணலாம். ஓகே, டிரான்ஸ்போர்ட் அந்த அலவன்ஸ் வந்து நீங்கள் கிளைம் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இங்கே என்ன பண்ணிங்கன்னா உங்க நீங்கள் போக்குவரத்து செலவு வந்து எல்லாமே உங்களோடது, தங்குறது செலவு எல்லாமே உங்களோட தான் அப்படின்னு சொல்லி கிளியராக சொல்லிட்டாங்க. Okay, candidates are advised to bring their own sports kit for appearing P S T, P E T are followed by D V, D M E. Okay, நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான ஷூ, ட்ராக் இது எல்லாம் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் கொண்டு போய்க்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஓகே, அடுத்தது the candidates appearing in P S T, P E T, D V, D M E should ensure uh, availability of uh, following testimonial documents and should bring original documents. Okay, so இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட் தான் நீங்கள் <clears throat> வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் நம்ம வந்து பொறுமையாக பார்க்கலாம். ஓகே, ஒன்று பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் செகண்டரி எக்ஸாமினேஷன் சென்டர் உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிசி சர்டிஃபிகேட் வந்து உங்கள் கிளியராக இருக்கணும். ஓகே, மெட்ரிகுலேஷன் வந்து ஒரிஜினல் டிசி வந்துச்சு இருந்துச்சு அப்படின்னாலும் அது ஒரிஜினலாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஷீட். ஓகே, இது ரெண்டு வந்து ஒரிஜினல் வந்து இருக்கணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக என்னென்னா age, name, educational qualification. Okay, so இதுக்காக தான் வந்து அவங்க அது பண்ணுறாங்க. நீங்கள் இன்கேஸ் டிகிரி டுவெல்த்து இதெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா பற்றில அவங்களுக்கு தேவையானது என்ன டென்த்து தான். அடிஷ்னலாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அது வேறு, பட் அவங்களுக்கு தேவை எதுனா டென்த்து. அதில் இங்கே தான் இருக்குது. இந்த மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட்லேயே வந்து அவங்களுக்கு கிளியராக கிடச்சிரும். ஏஜ், நேமில் வந்து முன்னாடி பின்னாடி இருக்கிறது எல்லாம் வந்து கிளியராக பார்ப்பாங்க. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டொமிசைல் சர்டிஃபிகேட் இது நமக்கு இல்லை. ஓகே, நமக்கு என்ன அப்படின்னா P P R C permanent residency certificate issued by the competent authority. இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கியிருப்பீங்க, இதை எடுத்துகிட்டு போகணும். அடுத்தது கேஸ்ட் சர்டிஃபிகேட் இந்த ஃபார்மட் ப்ரிஸ்கிரைப்டு அனெக்சர் we six, அஞ்சுலேயும் ஆறுலேயும் சொல்லியிருக்காங்க of the notice from the candidate seeking reservation age. Okay, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா அதுக்கு உண்டான டாக்குமெண்ட் வந்து நீங்கள் வாங்கியிருப்பீங்க, அதை எடுத்துகிட்டு போங்க. இன்கேஸ் வந்து ஓபிசியாக இருந்தீங்கன்னா வந்து ஓபிசி எடுத்துகிட்டு போங்க. அது இல்லாமல் நீங்கள் தனியாக வச்சுக்கிறது என்ன அப்படின்னா நீங்கள் வந்து எம்பிசி கேண்டிடேட்டாக இருக்கலாம், இல்லை வந்து பிசி கேண்டிடேட் இருக்கலாம். ஓகே, ஸோ இந்த இதெல்லாம் இருந்தீங்கன்னா அந்த ஒரு கேஸ்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் வந்து காட்டணுங்கிற அவசியம் இல்லை, தேவைன்னா மட்டும் வெளியில் எடுங்க. மற்றபடி இந்த ஓபிசி டாக்குமெண்ட் வந்து சர்டிஃபிகேட் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா income and assent certificate இந்த ஃபார்மேட் ப்ரிஸ்கிரைப்டு எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனுக்கு வந்து இந்த இது. ஓகே, ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டானது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. உங்களுடைய டிசி, அதுக்கப்புறம் மார்க் ஷீட் ஒரிஜினல் எடுத்துக்கோங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் ரெசிடென்சி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து சொல்லியிருக்காங்க கேஸ்ட் சர்டிஃபிகேட், அதாவது எந்த கேஸ்ட்டோ அது சம்மந்தப்பட்டது. அடுத்து எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் இருந்தீங்கன்னா அவங்க இங்கே வந்து இன்கம் சர்டிஃபிகேட் அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. From candidates certificate from candidates who wish to avail relaxation in height measurement, அதுக்கு ஏதாவது நீங்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு உண்டானது. நீங்கள் எஸ்டி கேண்டிடேட் மட்டும் அது கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அதுக்கு உண்டான டாக்குமெண்ட். இன்னொன்று மேஜிஸ்ட்ரேட் ஃபார் the application, இது எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா வரக்கூடியது, நமக்கு உங்களுக்கு இதுக்கு வந்து சம்மந்தம் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா nativity certificate by the West Pakistani, okay, இது வந்து நமக்கு கிடையாது. Certificate from serving defence personnel இந்த ஃபார்மேட் ப்ரிஸ்கிரைப்டு, இது வந்து டிஃபென்ஸ் பர்சனுக்கு உண்டானது. அண்டர்டேக்கிங் இந்த ஃபார்மேட் ப்ரிஸ்கிரைப்டு சர்வீஸ்மேன் கேண்டிடேட்ஸ், இதுவும் வந்து நமக்கு கிடையாது. ஓகே, ஸோ இதுதான். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, அதில் இருக்கிறதையும் வந்து நீங்கள் ஞாபகமாக எடுத்துகிட்டு போங்க, அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேண்டிடேட் ஏ உமன் கேண்டிடேட், இதுக்கு நான் வந்து சிம்பிளாக சொல்லிடுறேன். இன்கேஸ் நீங்கள் உமன் கேண்டிடேட் வந்து உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி டெஸ்ட் வந்து <clears throat> நடக்குது அப்படின்னா டெஸ்ட்டில் பாசிட்டிவ் ரிசல்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்துல வந்து அன்ஃபிட், இப்போ டெம்பரரி அன்ஃபிட் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அப்புறம் இடையில வந்து டெலிவரி ஆன அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ் வீக்குக்கு அப்புறம், ஓகே, எங்கேயாவது இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, மேபி சிக்ஸ் வீக் தான். ஓகே, சிக்ஸ் வீக்கு இங்கே இங்கே பாருங்கள், சிக்ஸ் வீக்குக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொடுத்து வந்து அதுக்குண்டான ப்ராசஸ் வந்து பண்ணுவாங்க. ஓகே, சில இதில் வந்து நம்ம பண்ணாமல் இருந்து இந்த பேட்சில் வந்து கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு போனதுலேருந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரெக்னன்சியாக இருக்குன்னா கவலை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்த இதில் வந்து உங்களுக்கு வந்து அதாவது சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் சிக்ஸ் வீக் வீக்குக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும் <clears throat> அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது ex serviceman who will be, so இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இதில் இருக்கவங்க வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து பார்ப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. ஸோ ஒருவேளை பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பண்ணுங்கள். இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பிஎஸ் பிஇடி பிஎஸ்டி பிஇடி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு வெயிட்டு இது மட்டும்தான் வந்து பண்ணுவாங்க. ரன்னிங் வந்து உங்களுக்கு கிடையாது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெடிக்கல் வந்து நடக்கும். அதை நீங்கள் கிளியர் பண்ணி தான் ஆகணும். This is candidates copy to kept with candidates will the declaration of the final result. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பாஸ் ஆனாலும் ஃபெயில் ஆனாலும் ஒரு டிக்ளரேஷன் கொடுப்பாங்க. அதையும் நீங்கள் வந்து சேஃபாக வச்சுக்கோங்க. எங்கே கேட்டாலும் அதை நீங்கள் காட்டுற மாதிரி வச்சுக்கோங்க. இன்கேஸ் ஒன்ஸ் நீங்கள் கொடுத்து உங்கள் இதில் இருக்குது அப்படின்னா எதுனாலும் சரி xerox one or two set எடுத்து பர்ஃபெக்டாக வந்து வச்சுக்கணும். அதில் வந்து எந்த ஒரு இது ஒரு மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ நான் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வச்சிருந்தது வந்து ஒவ்வொன்றா சேர்த்து வச்சிருந்தேன். இன்றைக்கும் நான் அதை அடிக்கடி எடுத்து பார்ப்பேன். அதை நான் வந்து என்னுடைய ஃபைலில் வந்து பர்ஃபெக்டாக வந்து வச்சுருக்கேன். Okay, candidates who wishing to be consider against vacancies reserve or seek age relaxation. So இது எல்லாமே வந்து ஃபார்மேட் சர்டிஃபிகேட் இது முன்னாடி மேலே சொன்னது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கொடுத்துருக்காங்க. Online application. Candidates may also note that இங்கே இந்த பாயிண்ட் தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வாய். Candidates may also note that in respect of the above their uh, candidature will remain provisional till the uh, <coughs> can see verified by the uh, authority. Okay, so இது இல்லை, இங்கே வந்துருவோம். அடுத்தது பாயிண்ட் ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா candidates are warned that they may be permanently debarred. ஏதாவது நீங்கள் வந்து இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி இதில் ஏதாவது தப்பு பண்ணீங்க அப்படின்னா பர்மனெண்ட்லி எக்ஸாமே எழுத முடியாத அளவுக்கு நீங்கள் <coughs> உங்களை வந்து பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி எந்த ஃப்ரெடிலிட்டியும் நீங்கள் வந்து பண்ணிடக்கூடாது. Okay, candidates will be fully responsible for the incident. In case வந்து உங்களுடைய ஃபிசிக்கலில் மெடிக்கலில் ஏதோ ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியாக தீங்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கு வந்து சென்டர் பொறுப்பில் நீங்கள் தான் வந்து உங்களை நீங்களே பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கிளியராக இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Okay, candidates are advised not to use performance enhancing drugs. Okay, இதையும் வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்கணும். எதுவும் தேவையில்லாத மருந்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் அதில் நீங்கள் மாற்றினாலும் உங்களை வந்து ஏன்னா will be டீர்பார்டு வெளியில் ஏற்றிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எதுவுமே பண்ண முடியாமல் போயிடும். ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள், document verification and D M E will be held in continuation to the P S T P E T. Okay, first வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் நடக்கும், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் வந்து டிஎம்இ. இதில் ஏதாவது டேரெக்டாக ஃபிட் ஆகிட்டிங்கன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா ஆர்எம்இ நடந்து உங்களை வெளியே அனுப்புவாங்க. Okay, some of the desirous candidates found unfit in D M E, அதுக்கப்புறம் வந்து ஆர்எம்இ போவாங்க. மேபி அந்த பிளேஸ் வந்து அந்த இடத்துல இருக்கலாம். அப்படி அங்கே வசதி இல்லைன்னா வந்து இன்னொரு சென்டர் கூட எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தயாராக இருக்கணும் அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ ஃபைனலாக வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஓகே, அந்த பாயிண்ட்டை வந்து நானும் அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். Completion of entire recruitment process may take seven or more days அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துறாங்க. Seven or more days. Okay, சிஆர்பியில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, உங்களுக்கு வந்து செவன் டேஸ், அவங்களுக்கு த்ரீ டேஸ் கொடுத்ததுலேயே சில பேர்த்துக்கு வந்து ஏழு நாள், எட்டு நாள், பத்து நாள் அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து செவன் டேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னுடைய கருப்பு அது தப்பாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் சரி, பட் இது வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக ஏற்றுக்கோங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து நீங்கள் என்னென்ன அளவுக்கு தயாராகணும்னு பார்த்தீங்கன்னா மினிமம் டென் டேஸ் வந்து ஸ்டே பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து அங்கே உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அங்கே தங்குறதுக்கு நீங்கள் ரிலேட்டிவ் ஃப்ரெண்டு ரூம் இருந்தால் அது பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி அதுக்கு பக்கத்துலேயே ரூம் எடுக்கிறனா ரூம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டே போகிற பசங்களை பார்த்துட்டு நம்ம வந்து இடத்தெல்லாம் சொல்லிடலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை ரெடி பண்ணிக்கோங்க. இன்னொன்று டென் டேஸ்க்கு உண்டான அந்த ஃபுட்டு வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, டென் டேஸ் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து வெளியில் தங்குற அளவுக்கு பயிற்சி. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக கூட ஆகலாம். அப்போ நீங்கள் வந்து வேறு ஏதாவது பயிற்சி பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கூட வந்து அந்த இடத்துல ரொம்ப உங்களுக்கு வந்து ஏன்னா இங்கே இருக்கும்போது ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதெல்லாம் இல்லாத அளவுக்கு இப்போலே நீங்கள் வந்து மென்டலாக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் ஆகணும், ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ நான் வைக்கிற ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா டென் டேஸ் வந்து ஒரு இடத்துல தங்குற அளவுக்கு, ஒன்றும் தெரியாத இடத்துல தங்குற அளவுக்கு நீங்கள் வந்து உங்களை நீங்களே தகுதிப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதான் வந்து இது வழியாக நான் வந்து வைக்கிற ரெக்வஸ்ட். ஸோ ஓவரால் கொடுத்துருக்க எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ அவ்வளோதான் ஃபைனலாக என்னோடய சைட்லேருந்து ஆல் the best. இது ரிகார்டிங் வந்து எந்த சந்தேகம் இருந்தாலும் சரி கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து கிளியர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். சில காமன் கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து நம்ம வீடியோவும் போடுறோம். சில பர்சனல் கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது, அந்த இடத்துலையும் பண்ணுறோம். ரொம்ப பர்சனலாக இருக்கிறது எனக்கு வாட்ஸ்அப்பும் பண்ணுறீங்க. கொஞ்சம் ஒர்க்கு இல்லை ஃபேமிலி இந்த மாதிரி இதெல்லாம் வந்து லேட்டாக ஆனால் கூட மெசேஜ் நான் பார்க்குறது லேட் ஆனால் கூட நான் எப்போ பார்க்கணும் அதிகபட்சம் வந்து மெசேஜ் நான் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கேன். ஸோ என்னுடைய சைட்லேருந்து ஆல் the best.